காந்தாரா படக்குழுவை பாராட்டி பேசிய ரஜினிகாந்த், காந்தாரா படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு அதன் இரண்டாம் பாகம் தயாராகியுள்ளது. அக்டோபர் 2ஆம் தேதி வெளியாகியுள்ள இப்படத்தின் ரிஷப் ஷெட்டி எழுதி இயக்கி நடித்துள்ளார். ஹோம்பாலே பிலிம்ஸ் நிறுவனம் பெரும் பொருட்செலவில் இதனை தயாரித்துள்ளது. காந்தாரா சாப்டர் 1 என்று தலைப்பிடப்பட்டுள்ள இந்த படத்திற்கு அதிக எதிர்பார்ப்பு உள்ளது. தமிழ், கன்னடம், தெலுங்கு, இந்தி, மலையாளம், பெங்காலி, ஆங்கிலம் ஆகிய 7 மொழிகளில் இந்த படம் வெளியாகிறது. KGF யாஷ் எப்படி பிரபலமானாரோ அதே போல இந்த படத்தின் மூலம் ரிஷப் ஷெட்டியும் பிரபலமானார். ஒரு சிறிய பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த படம் உலகமெங்கும் சுமார் 400 கோடி ரூபாய் வரை வசூல் செய்தது. காந்தாரா படத்திற்கு பிறகு அதன் முந்தைய பாகமாக காந்தாரா சாப்டர் 1 உருவாகியுள்ளது. இந்த படத்தையும் ரிஷப் ஷெட்டியே இயக்கி நடித்திருக்கிறார். இதில் மதராசி பட நடிகை ருக்மணி வசந்த் கதாநாயகியாக நடித்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான இந்த படத்தின் ட்ரெய்லர் ரசிகர்களுக்கிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முந்தைய பாகத்தின் இறுதியில் ரிஷப் ஷெட்டி மாயமாக மறைவதுடன் படம் நிறைவடையும். தன் தந்தை அப்படி மறைந்ததற்கு பின்னால் இருக்கும் ரகசியத்தை அவரது மகன் தெரிந்து கொள்ள விரும்புவதாக ட்ரெய்லர் தொடங்கியிருக்கிறது. காந்தாராவின் வரலாறு வாய்வழி கதை வழியாக சொல்லப்படுகிறது. கொடுங்கோல் ஆட்சி செய்யும் அரசன், அவனுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டும் நாயகன், கூடவே ஆன்மீகம், காதல், ஆக்ஷன் என ஒரு பான் இந்தியா படத்திற்கான அத்தனை அம்சங்களையும் உள்ளடக்கி அமைந்துள்ளது இந்த ட்ரெய்லர். அஜ்னீஷ் லோக்நாத்தின் பின்னணி இசை கவனத்தை ஈர்க்கிறது. காந்தாரா முதல் பாகத்தின் பலமே அதன் நேட்டிவிட்டியும் இயல்பான கதையோட்டமும் தான். இந்த படத்தில் பிரம்மாண்டம் தூக்கலாக இருந்தாலும் பான் இந்தியா சமரசங்களை தாண்டி அதே நேட்டிவிட்டியும் இயல்பாக இருக்கும் என்று நம்பலாம். ட்ரைலரில் காணப்பெறும் பிரம்மாண்டமும் காந்தாரா படத்திற்கு இணையான மெய்சிலிர்க்கும் அனுபவத்தை இந்த படம் கொடுக்கும் என்று ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். இந்த இரண்டாவது பாகத்தின் ட்ரைலரை பார்த்து பாராட்டி இருக்கிறார் ரஜினிகாந்த். மிக பிரம்மாண்டமாக உருவாகி இருப்பதை ட்ரைலரையே பார்க்க முடிகிறது என வாழ்த்துக்களை கூறியிருக்கிறார். ஏற்கனவே காந்தாரா முதல் பாகத்தை பார்த்த நடிகர் ரஜினிகாந்த் காந்தாரா இந்திய சினிமாவின் மாஸ்டர் பீஸ் என நடிகர் ரஜினிகாந்த் பாராட்டியிருந்தார். நடிகராக, எழுத்தாளராக, இயக்குனராக அசத்திட்டீங்க ரிஷப் ஷெட்டி என்று ஒட்டுமொத்த படக்குழுவினரையும் உழைப்பு பெரியது என புகழ்ந்து ட்வீட் போட்டது குறிப்பிடத்தக்கது.